அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரூட் சலாட் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி என்னென்ன பழம் எடுத்திருக்கேன்னு பார்க்கலாமா? கிரேப்ஸ் எடுத்திருக்கேன், ஆப்பிள், அவகோடோ, அப்புறம் அல்போன்சா மாங்காய், அப்புறம் பப்பாயா, பனானா. அதுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூட்டுறதுக்காக கஷனட் எடுத்திருக்கேன். அப்புறம் ஃப்ரெஷ் மில்க் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ் மில்க் பிடிக்காதவங்க கண்டென்ட் மில்க்கும் எடுத்துக்கலாம். அப்புறம் எல்லா ஃப்ரூட்டையும் கழுவி வாஷ் பண்ணிவிட்டு அதை பீஸ் பீஸாக கட் பண்ணி எல்லாம் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து பப்பாயாவை கட் பண்ணிக்கலாம். பப்பாயாவை கட் பண்ணி எடுத்து எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, எல்லாம் செய்கிறீங்க, ஆனால் லைக்கும் ஷேரும் கமெண்ட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. முக்கியமாக subscribe பண்ணுறது குறைச்சலாக இருக்குது. Please friends, support my channel. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்காகவும் தான் நான் இந்த வீடியோலாம் எடுத்து போடுறேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நான் ஃபுட் சலாட் செஞ்சு கொண்டு இருக்கும்போது ஒரு திருடன் வந்துட்டான் பாருங்கள். சனா குட்டி நைஸாக ஒரு கிரேப்ஸ் திருடி எடுத்துகிட்டு போயிடுவா. அப்புறம் சீனி, கேஷ்யூநட் எல்லாம் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஃப்ரெஷ் மில்க் விட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஐஸ் கட்டி போட்டுக்கோங்க. எனக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸை வச்சு நான் ஃப்ரூட் சலாட் செஞ்சுட்டேன். உங்களுக்கு என்ன ஃப்ரூட்ஸ் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.